நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் நடைபெற்று முடிவடைந்துள்ளது. நானூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிச்சு ஆட்சி அமைப்போம் என்று பாஜக கூறி வந்த நிலையில் பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கூட பெற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டது. இதனால் கூட்டணி கட்சிகளின் உதவியோடு ஆட்சி அமைத்தது பாஜக. குறிப்பாக நாட்டில் பல்வேறு மாநிலங்களில் பரவலாக இடங்களை பிடித்த பாஜகவிற்கு தமிழகத்தில் ஒரு தொகுதி கூட கிடைக்காமல் சென்றது பாஜக தலைமை அதிர்ச்சி அடைய செய்தது. அதிமுகவுடன் கூட்டணி தொடர்ந்திருந்தால் குறைந்தபட்சம் பத்து முதல் பதினைந்து தொகுதிகளையாவது கைப்பற்றி இருக்க முடியும். ஆனால் அண்ணாமலையின் தவறான முடிவால் அதிமுகவுடன் கூட்டணி முறிவு ஏற்பட்டதால் தோல்வியும் கிடைத்து பல தொகுதிகளில் டெபாசிட் கூட வாங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டதாக பாஜகவின் மூத்த நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். இருந்தபோதும் தோல்வி அடைந்தாலும் பாஜகவின் வாக்கு சதவீதம் அதிகரித்துள்ளதாக அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் கூறி வருகிறார்கள். ஆனால் இந்த பேச்சை பாஜக தேசிய தலைமை ரசிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனாலேயே அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படவில்லை எனவும் தெரிகிறது. இந்த சூழ்நிலையில் பாஜக முன்னாள் தலைவரும் இரண்டு மாநில ஆளுநராக இருந்த தமிழிசை மீண்டும் அரசியல் களத்திற்கு வந்துள்ளார். இதனால்